திருச்சிற்றம்பலம். திருமுறையே சைவநெறி கருவூலம் தென்தமிழின் தேன்பாகாகும் எனும் வாக்கின் அடிப்படையிலே பேரூராதீனத்தில் போற்றுதலுக்கும் நம்மை நெறிப்படுத்த பெருமான் ஆலமர்வர் நாயன்மார்கள், சந்தானக்குறவர்கள், ஆதீனக்குறவர்கள், திருவள்ளுவர் சான்றோர் பெருமக்களுடைய நல்லருளாலும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூர் ஆதீனம் ஆதி குருமுதல்வர் சாந்தலிங்கம் பெருமானுடைய தன்னருளாலும் கைலை குருமணி தமிழர் வழிபாட்டு தந்தை நூற்றாண்டு நாயகர் இருபத்தி நான்காம் குருமகா சன்னிதானங்களுடைய பொன்னார் திருவடி குருவருளாலும் எல்லோரும் எல்லா நலங்களும் பெறும் வகையிலே பன்னிரு திருமுறை முற்றுவதல் அஸ்வினி விண்மீன் தொடங்கி ஒவ்வொரு நாள் மீனிலேயும் திருமுறைகள் ஓதப்பெற்று ரேவதியிலே நிறைவு செய்வது என்கின்ற ஒரு மரபிலே இன்று அஸ்வினி விண்மீன் முதலாம் திருமுறை திருஞான சம்பந்த பெருமானுடைய திருக்கிளைக்காப்பாகிய தேவாரம். திருச்சிற்றம்பலம். தோடுடைய செவியன் விட ஏறிகோர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளங்கவர்கள்வன் ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பெற்றம் மூந்த பிரமாபுரமேவிய விம்மானிவனன்றே. நீர் பரந்த நிமிர் உன் சடைமேலோ நிலாவின் மதிசூடி ஏர் பரந்த இனவில் வரை சோரையின் உள்ளங்கவர்கள்வன் ஊர்வரந்த உலகின் முதலாகிய ஓரூரிது என்ன பேர் பரந்த பிரமாபுரமேவிய விம்மானிவனன்றே. விண்மகிழ்ந்த மதிலெய்ததும் அன்றி விளங்கு தலையோட்டில் உண்மகிழ்ந்து வழி தேறிய வந்தனதுள்ளங்கவர்கள்வன் மண்மகிழ்ந்த அரவம் மலர் கொன்றை மழைந்தவரை மார்பில் பெண்மகிழ்ந்த பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே. பொறுமை பெண்மை உடையன் சடையன் விடையூறும் இவன் என்ன அருமையாக உரை செய்ய அமர்ந்தனதுள்ளங்கவர்கள்வன் கருமை பெற்ற கடல் கொள்ள மிதந்ததொரு காலம் இது என்ன பெருமை பெற்ற பிரமாபுரமேவிய விம்மானிவனன்றே. மறைகலந்த ஒளி பாடலுராடலராகி மழுவேந்தி இறை கலந்த இன வெல்வலை சோரையின் உள்ளங்கவர்கள்வன் கரை கலந்த கடியார் பொழில் நீடுயிர் சோலை கதிர் சிந்த விரை கலந்த பிரமாபுரமேவிய விம்மானிவனன்றே. சடைமுயங்கு புனலன் நலன் எரி வீசி சதுர் செய்த குடைமுயங்கும் மரபோடிழி தந்தனதுள்ளங்கவர்கள்வன் கடல் முயங்கு கழி சூழ்தூள் குளிர் காணலும் பொன்னஞ்சிரகன்னம் பெடைமுயங்கு பிரமாபுரமேவிய விம்மானிவனன்றே. பியரிழங்கு வரையுந்தி தோள்களை வீரம் விளைவித்த உயரிழங்கை அரையன் வழி செற்றனதுள்ளங்கவர்கள்வன் துயரிழங்கும் உலகிற் பல ஊழிகள் தோன்றும் பொழுதெல்லாம் பெயரிழங்கு பிரமாபுரமேவிய வெம்மானிவனன்றே. தாணுதல் செய்திரை காணிய மாலொடு தந்தாமரையானும் மீனுதல் செய்தொழிய ஒழியாய் நிமிர்ந்தானென துள்ளங்கவர்கள் மன் வானுதல் செய் மகளிர் முதலாகிய வையத்தவரேத்த பேணுதல் செய் பிரமாபுரமேவிய வெம்மானிவனன்றே. புத்தரோடு புரியில் சமனும் புறங்கூற நெறி நில்லா ஒத்த சொல்ல உலகம் வழி தேர்ந்தனதுள்ளங்கவர்கள்வன் மத்த யானை மருக புரி ஒத்ததோர் மாயம் இது என்ன பித்த போலும் பிரமாபுரமேவிய வெம்மானிவனன்றே. அருநெறிய மறை வல்ல முனியகன் பொய்கை அலர்மேய பெருநெறிய பிரமாபுரமேவிய வெம்மானிவன் தன்னை ஒரு நெறிய மனம் வைத்துண ஞான சம்பந்தன் செய்த திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே. சிற்றம்பலம் அன்பர்கள் அருள்மிகு திருநிலை நாயகி உடனமர் தோணிபுரத்தப்பர் திருவடிகள் போற்றி போற்றி. சிற்றம்பலம்.